அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களாகி உங்களுக்கு கல்வியும் கிடைக்கும். உண்மையிலே யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் இந்த அரசு பள்ளியில் கிடைப்பது என்னன்னா, வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும் என்ற முழு விவரத்தை இங்கு மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். சொல்றவன் எப்படி இருப்பான்னு உன்னுடைய கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தனை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அதே போல உதவி செய்யக்கூடிய மாணவன் எப்படி இருப்பான் அப்படின்றத வந்து உன் கூட இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதே போல இரக்கமுள்ள மாணவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பிராக்டிக்கலா இரக்கம்னா எப்படி காட்டணும்னு உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட இருப்பாங்க, அவங்க கிட்ட தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, எதெல்லாம் வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயங்களையும் கரெக்டா செலக்ட் பண்ணி நீ எடுத்துக்க முடியும். ஆனா இந்த வாய்ப்பு எங்க இருக்குன்னா, இங்க யாருக்குமே நடிக்க தெரியாது. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கிற மாதிரியே யதார்த்தமா பேச தெரியும். ஏதாவது ஒண்ணு முன்னாடி போனாலும் பிரச்சனை, ஒண்ணு பின்னாடி போ நின்னாலும் பிரச்சனை. ஆனா ரெண்டுமே ஒரு சேர போகக்கூடிய ஒரே இடம் அரசு பள்ளி. எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கு, விழிப்புணர்வை அதை சோதனை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு, அந்த ஒரு தேர்வு, அதை அனைத்து மாணவர்களும் எடுத்து ரொம்ப யோசித்து உங்களுக்கு தெரிந்த வினாக்களுக்கு சரியான விடைகளை தந்து இந்த தேர்வை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும்.